வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமான இரண்டு செய்திகளை பற்றி நாம் பேச வேண்டியிருக்கிறது. ஒன்று, திமுகவினுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை பற்றியது. இரண்டாவது செய்தி, இந்திய கிரிக்கெட் அணியினுடைய பந்து வீச்சாளர் மரியாதைக்குரிய நடராஜன் அவர்களை பற்றியது. இந்த ரெண்டு செய்திகளுக்குள்ளுமே ஒரு மிக நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. ரெண்டுமே இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படுகிற செய்திகளாகவும் இருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கருணாநிதி அவர்கள் அவருடைய படம் பொறித்த அவருடைய நினைவாக நாணயம் வெளியிடப்படும் என்று சொல்லி மத்திய அரசு அனுமதி வழங்கி இருக்கிறது. கருணாநிதி அவர்களினுடைய படத்தை பொறித்த பிறகு அதை நாணயம் என்று சொல்லுவதே சரியாக இருக்காது. என்றால் நாணயமாக இருக்கிறவர்கள் கருணாநிதியினுடைய படத்தை பயன்படுத்துவது என்பது சிரமம். எனவே அது ஆனாலும் பயன்படுத்துகிறார்கள். அவர் நினைவாக நாணயம் வெளியிடப்படும் என்று மத்திய அரசு இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. மரியாதைக்குரிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அனுமதி கொடுத்து விட்டார். எனவே கருணாநிதி அவர்களினுடைய நினைவு நாணயம் வெளியிடப்படுகிறது என்கிற செய்தி வந்திருக்கிறது. இதில் பார்த்தால் வெளிப்படையாக பார்க்கிற போது திராவிட முன்னேற்ற கழகமும் அங்கே பாரதிய ஜனதா கட்சியும் நேர் எதிராக மோதிக்கொள்கிறார்கள். எப்பவுமே அப்படித்தான் காட்டுறாங்க, நாங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய எதிரிகள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். சரி, எதிரிகள் என்று சொன்னால் சாதாரண அரசியல் எதிரிகளா? இல்லை இல்லை, நாங்கள் தத்துவார்த்த எதிரிகள் என்றே பேசிக் கொள்ளுகிறார்கள். தத்துவார்த்த எதிரிகளாக இருக்கிற இரண்டு கட்சிகள் மாநிலத்திலும் மத்தியிலும் ஆட்சி நடத்துகிற போது இவர்களுக்குள்ளாக நடைபெறுகிற இந்த வேலைகள் மட்டும் எப்படி சரியாக எந்தவித முரண்பாடும் இல்லாமல் நடக்குதுங்கிற ஒரு பெரிய ஆச்சரியம் நமக்கு வருது. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே கருணாநிதி அவர்களுக்கு அவருடைய பேனாவுக்கு கொண்டு போய் சிலை வைக்க வேண்டும், அதுவும் தரையிலே வைத்தால் போதாது, கடலுக்குள்ளே தான் வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கடலுக்குள்ளே சிலை வைத்தாலும் பத்தாது, வள்ளுவனுக்கு 133 அடியிலே சிலை இருக்கிறது. எனவே ஒரு அடி கூடாக வள்ளுவனை விட ஒரு அடி உயர்ந்து நின்றார் என் தகப்பன் என்று இந்த ஊருக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு முயற்சியை எடுத்தார். அந்த முயற்சியை நாம் எல்லாரும் எதிர்த்தோம். இது ரொம்ப தவறான முன்னுதாரணம், இது செய்யக்கூடாத ஒரு பெரிய தகாத வேலை என்பதை சொல்லி பார்த்தோம். இருந்தாலும் ஒரு நம்பிக்கை மனசுல என்ன இருந்துச்சுன்னா, மத்திய அரசு நிச்சயமாக அனுமதிக்க மாட்டார்கள், அதை வந்து தடுத்து நிறுத்தி விடுவார்கள் என்று நாம் நினைத்தோம். ஆனால் பார்த்தா மத்திய சுற்றுப்புறச்சூழல் அமைச்சரகம் அதுக்கு வந்து அனுமதி கொடுத்துச்சு, சிலை வச்சுக்கலாம்னு சொல்லிச்சு. பிறகு அது நிறுத்தப்படாத ஒரு கதை இருக்குன்னு வைங்களேன். அதே போல stalin முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இங்கே தமிழ்நாட்டிலே எதை கட்டினாலும், பாலம் கட்டினாலும் சரி, பள்ளிக்கூடம் கட்டினாலும் சரி, கழிவறை கட்டினாலும் சரி, கருணாநிதி அவர்களினுடைய பெயர் தான் வைக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக அவர்கள் வைக்கிறார்கள். அவர் முதலமைச்சராக இருந்து அதே வேலையாக தான் நடக்குது. அப்ப அவர் முதலமைச்சர் ஆன உடனேயே தன் தகப்பனினுடைய பெயரிலே வந்து ஒரு அவருக்கு நினைவாக ஒரு நாணயம் வெளியிட வேண்டும் மத்திய அரசு என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறார். அந்த கோரிக்கை இவ்வளவு நாள் காலம் அந்த கோரிக்கையாகவே இருந்தது, அது நிறைவேற்றப்படாமல் இருந்தது. காரணம், அந்த நடைமுறைகள், காயின் வெளியிடுவதற்கான நடைமுறைகள் முழுமையடையவில்லை என்று சொல்லப்பட்டது. இப்பொழுது அது முழுமையடைந்து அவர் வெளியிடுவதற்கு அனுமதி வழங்கிவிட்டார். இப்ப நமக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, மத்திய அரசு திரு கருணாநிதி அவர்களுக்கு நாணயம் வெளியிடுவதற்கு ஏன் அனுமதி வழங்குகிறது?
என்ன காரணம் இருக்கு? சட்டப்படி கொடுத்துதான் ஆகணுங்கிற கட்டாயம் எல்லாம் இல்ல மத்திய அரசுக்கு. அவர்கள் நினைத்தால் தவிர்த்திருக்கலாம், அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாமலே இருந்திருக்கலாம். ஆனால் ஏன் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள்? இது ரொம்ப பெரிய முக்கியமான கேள்வி. நீங்க ஏற்கனவே தமிழ்நாட்டில் சில தலைவர்களுக்கு மத்திய அரசு நாணயம் வெளியிட்டு இருக்கிறது. நீங்க அண்ணா அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டார்கள். அண்ணாவுடைய நினைவு நாணயம் வெளியிடப்பட்டது என்று சொன்னால் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது மரணித்து போனார். அவர் பெயரிலே அவர் நினைவாக நாணயம் வெளியிடப்பட்டது. மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவன் மறைந்து போனார். அவருக்கு வந்து மத்திய அரசு சிறப்பு செய்வது என்பது ஒன்றும் தவறு, பிழை கிடையாது, சரியானது. அதே மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நாணயம் வெளியிடப்பட்டது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது மறைந்து போனார். ஜனநாயகம் என்று வருகிற போது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள், மக்கள் யாரை தலைவராக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவருக்கு ஒரு அரசு சிறப்பு செய்வது என்பதிலே எந்த பிழையும் கிடையாது, அது நியாயமானது, ஏற்றுக்கொள்ளலாம். அப்ப எம்ஜிஆர் அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டார்கள், சரி, புரியுது. கருணாநிதிக்கு எதற்காக நாணயம்? கருணாநிதி அவர்கள் 2011 கருணாநிதி அவர்களினுடைய தலைமையை புறக்கணித்த மக்கள், ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்ன மக்கள், 2016 அவர் தலைமையை ஏற்றுக்கொள்ள மறுத்த மக்கள், அவர் மக்களால் புறக்கணிக்கப்பட்டு மக்களால் இந்த நாட்டை ஆளுவதற்கு ஏற்புடைய தலைவராக அவர் இல்லை என்று முடிவெடுக்கப்பட்டு அந்த காலகட்டத்திலே மறைந்து போனவர் என்றால், சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கருணாநிதி அவர்கள் மறைகிற வரை மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அரசியல் ரீதியாக என்ன சிறப்பு கருணாநிதி அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி இப்பொழுது இந்த நாணயம் வெளியிடுவதற்கு மத்திய அரசு ஒரு தேசத்தினுடைய தேசம் முழுவதும் 150 கோடி மக்களால் புழங்கப்பட இருக்கிற நாணயத்திலே கருணாநிதி அவர்களின் நினைவை கொண்டாட வேண்டிய தேவை எங்கிருந்து வருகிறது? அவர் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் இல்லையே. 1969 முதலமைச்சராகிவிட்டார் கருணாநிதி. 1969 இருந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக, ஒரு நாட்டின் முதலமைச்சராக உட்கார்ந்து அங்கிருந்து 2016 தேர்தல், கடைசி தேர்தல் அவருக்கு, அது வரைக்கும் பார்த்திருக்கிறார். இந்த இத்தனை நீண்ட கால அரசியலிலே ஒரு முறையாவது தொடர்ச்சியாக இரண்டாவது முறை வெற்றி பெற்றது உண்டா கருணாநிதி அவர்கள்? ஆட்சி அமைத்தது உண்டா? அவர் தலைமையேற்றிருந்த கட்சி ஒரு 5 வருஷம் ஆட்சி செஞ்சாங்கன்னா அடுத்த 5 வருஷம் ஆட்சி இழந்தே தீருவாங்க, மீண்டும் ஆட்சி அமைக்க மாட்டாங்க. அவ்வளவுதான் மக்கள் அவர் மேல வச்சிருந்த நம்பிக்கை. ஆனால் அப்பேற்பட்ட தலைவரை இந்த அளவுக்கு கௌரவிக்க வேண்டிய தேவை என்ன வருகிறது? புரியல. இப்ப ஒருவேளை கருணாநிதி அவர்கள் ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சியில வந்து அந்த கட்சி ஆட்சிக்கு போய் கருணாநிதி அவர்கள் ஆட்சி செஞ்சு ஒரு பெரிய தலைவராக இருந்திருந்தாலும் அவர் அங்கீகரிக்கப்படலாம். அது அவர் தொடங்கின கட்சியும் அல்ல. ஒரு கட்சியிலே அவர் இருந்தார், அந்த இருந்த கட்சியிலே அவர் முதலமைச்சராக பணியாற்றினார். பிறகு மக்களால் புறக்கணிக்கப்பட்டார். அவர் மரணிக்கிற தருவாய் வரைக்கும் மக்கள் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவருடைய மகன் முதலமைச்சராகி விட்டார் என்பதற்காக, அது கூட கருணாநிதி அவர்கள் மறைந்து விட்டார், இனியாவது திமுக திருந்துமா என்று பார்ப்பதற்காக மக்கள் வாக்களித்திருக்கலாம். அப்படித்தான் ஏமாந்து போனாங்க 2021. அது ஒரு பக்கம் விடுங்க. அவர் மகன் முதலமைச்சராகி விட்டார் என்கிற காரணத்துக்காக தகப்பனுக்கு காயின் வெளியிடுறது, தகப்பனுக்கு நாணயம் வெளியிடுகிறது என்கிற முடிவுக்கு மத்திய அரசு வரும் என்று சொன்னால் இந்தியா முழுவதும் எத்தனை பேருக்கு இதை கொடுக்க போகிறீர்கள்? இந்த சிறப்பை பல பேருக்கும் கொடுக்க தொடங்கினீர்கள் என்று சொன்னால் இது சிறப்பானதாக இருக்குமா? பிறகு இருக்க வாய்ப்பே இல்லை. 25 ஆண்டுகள் தொடர்ச்சியாக முதலமைச்சராக நின்றார் ஜோதி பாசு. அப்படியான தலைவர்களும் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 2 முறை வென்று வந்தார். மேற்கு வங்கத்தில் அவரு பண்ண வேலையை தமிழ்நாட்டிலும் அப்படி தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 2 தேர்தல்களில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். அப்படி இருக்கணும். ஆனா ஒரு முறை தேர்தல் கொடுத்துட்டோம், வாக்கு போட்டோம்னா ஐயோ ஏமாந்து போயிட்டோமேன்னு மக்கள் கஷ்டப்படுகிற துயர்படுகிற நிலையிலேயே வைத்திருந்த ஒரு தலைவனுக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரம் எதுக்கு? பேனா வைக்கிறேன்னா சரிங்கிறீங்க, நாணயம் வெளியிடணும்னா சரி வெளியிட்டுக்கலாங்கிறீங்க, ஒண்ணுமே எங்களுக்கு புரியல. எனவே அதற்கான தகுதி அவர். அதே மாதிரி இன்னொரு விஷயம், அதுல முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது, அந்த நாணயத்திலே அவருடைய படம் போட்டு அதிலே ஒரு வாசகத்தை எழுத இருக்கிறார்கள். அந்த வாசகம் என்ன தெரியுமா? தமிழ் வாழ்க என்கிற வாசகம். தமிழ் வாழ்க என்கிற அந்த வாசகத்தை தமிழிலே மட்டும் எழுதினாலும் பரவாயில்லை, அந்த வாசகம் இந்தியிலும் இடம்பெறும் என்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. எப்படி? தமிழ் வாழ்க என்று சொல்லி இந்தியிலே எழுத போகிறார்கள். நமக்கு இருக்கிற துயரம் இதுல என்ன தெரியுமா? எங்கேயோ வடக்கே இருக்கிறவன் இந்தி தெரிந்திருக்கிற இந்தியாவினுடைய குடிமகன் ஒருவன் கையிலே அந்த காசு போகிற போது அவன் அந்த படத்தை பார்த்து கொண்டு நினைத்துக் கொள்வான், ஓ, தமிழ் வாழ வைப்பதற்காக வாழ்ந்த மிக பெரும் மனிதர் போல் இருக்கிறது இவர் என்று. என்னால் தமிழ் வாழ்க என்று இந்தியிலே இருந்தால் அவன் படித்து விடுவானே, படித்து பார்த்து விட்டு அவன் நினைப்பான், ஐயோ தமிழுக்காகவே வாழ்ந்திருப்பார். நான் கேட்கிறேன், தமிழ் வாழ்க என்று சொல்லி கருணாநிதி அவர்களினுடைய அந்த நாணயத்திலே அச்சிடப்பட வேண்டியதற்கான தேவை என்ன? தமிழை வாழ வைக்க அவர் ஆற்றிய தொண்டு என்ன? நான் கேட்கிறேன், நீங்க திருவள்ளுவர், இளங்கோவடிகள், கம்பனோடு, புகழேந்தியோடு, காளமேக புலவனோடு எல்லாம் ஒப்பிட்டுக் கொண்டிருக்க வேண்டாம். 20ஆம் நூற்றாண்டில், 21ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த தமிழ் ஆளுமைகள், எழுத்தாளர்கள், கவிஞர்களோடு ஒப்பிடுவதற்கு தகுதியானவரா கருணாநிதி? விவாதிக்க யாராவது தயாராக்கிறாங்களா? எதற்காக அவருக்கு நீங்க போடுறீங்க? தமிழை வளர்ப்பதற்கு அவர் செய்த வேலை என்ன? ஒரே விஷயம் சொல்லுவான், மறுபடியும் மறுபடியும் செம்மொழியாக்கினார். எவ்வளவு பெரிய மோசடி அது, இந்த செம்மொழியாக்குனது. அது தனியாவே நம்ம ஒரு காணொலியில் பேசலாம், பேசினா நிறைய போயிட்டு இருக்கும். அப்ப தமிழுக்கு அவர் ஆட்சி உண்டு. அவர் படைப்புகளிலே சாகித்ய அகாடமி வாங்கின படைப்பு ஏதாவது இருக்கா சொல்லுங்களேன்? தேசிய விருது எத்தனை விருது வாங்கியிருக்கிறார்? மாபெரும் இலக்கியத்தை படைத்து விட்டார் என்பதற்காக தேசிய விருது கொடுக்கப்பட்டிருக்கிறதா? எதுவுமே இல்லாதவருக்கு ஒரு நாட்டினுடைய மத்திய அரசு தமிழ் வாழ்கை என்று போட்டு அவருடைய படத்தை போடுகிறீர்களே, என்ன சம்பந்தம்? எதற்காக அந்த காயினுக்கு நீங்க இப்ப அந்த நாணயத்துக்கு அனுமதி கொடுக்குறீங்க? ஒன்றுமே புரியவில்லை. அவருடைய இலக்கியங்களிலே எந்த தரமும் இருக்கவில்லை என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அங்கீகரிக்கப்படாத ஒரு எழுத்தாளர், மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி, அவருடைய மகன் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார் என்பதற்காக மத்திய அரசு இந்த அளவுக்கு வளைந்து போய் இவருக்கு போய் நாணயம் வெளியிடுவதற்கு அனுமதி வழங்கும் என்று சொன்னால் இது மிக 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 தவறான போக்கு ஒன்று. ரெண்டாவது, நம்ம நடராஜன் அவர்கள், அவர் கிரிக்கெட் அணியினுடைய பந்துவீச்சாளராக இருக்கிறவர். உண்மையிலேயே சாதாரண ஒரு கிராமத்திலே தொடங்கி மிகுந்த உச்சத்தை தொட்ட ஒரு நட்சத்திர வீரர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அந்த உயரங்களை ஒரு மனிதன் தன் வாழ்நாளிலே தொட முடியுமா என்கிற அளவிற்கு அந்த அவர் இருந்த இடத்திலிருந்து அவர் உயர்ந்த இடம் இருக்கிறது. அவ்வளவு பெரிய ஒரு பெரிய உழைப்பு, கடின உழைப்பும் நம்பிக்கையும் அவரை எங்கோ கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. மிகச்சிறந்த வீரராக இருக்கிறார். அந்த வீரர் அவர் சமீபத்திலே ஏதோ ஒரு நிகழ்ச்சியில, பள்ளிக்கூட நிகழ்ச்சியை, கல்லூரி நிகழ்ச்சியை கலந்து கொண்ட நிகழ்ச்சியில ஒரு செய்தி, ஒரு மாணவர் கேட்ட கேள்விக்கு அவர் ஒரு பதில் சொல்லுகிறார். அந்த பதிலை வைத்துக் கொண்டு திமுகவை சேர்ந்தவர்கள் அவரை போட்டு வாட்டி எடுக்கிறார்கள் சமூக வலைதளத்துல. அவர் ஒண்ணுமே ரொம்ப வெளிப்படையா சொல்றார். அந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு IPL ஆட்டத்திலே போய் நீங்கள் முதல் ஆட்டம் விளையாடுகிற போது எப்படி உணர்ந்தீர்கள்? ஒரு சாதாரண கேள்வி. அந்த கேள்விக்கு சொல்கிற போது சொல்கிறார், நான் ஒண்ணுமே எனக்கே ரொம்ப இதாக தான் இருந்தது, நான் இப்ப பேசுற மாதிரி கூட அப்ப பேச மாட்டேன், எனக்கு ஹிந்தி தெரியாது. அங்கே இருந்த ஒரு ஸ்ரீதர்னு என்னமோ ஒரு பேர் சொல்லி அவர் வந்து அவருக்கு தமிழ் தெரிந்திருந்த காரணத்தால் அவர் தான் எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாரு. ஹிந்தி தெரியாததால் அந்த சிரமம் இருந்துச்சு. இதைத்தான் அவர் சொல்றார், இதை தவிர அவர் எதுவுமே சொல்லலை. ஆனா நீங்கள் அப்படியா இப்படியா இந்தி தெரிந்தால் என்று பல கேள்விகளை போட்டு இன்றைக்கு அவரை பெரிய அளவில் திமுக விமர்சனம் செய்கிறது. நான் சொல்லுகிறேன், நடராஜன் அவர்கள் இந்தி தெரியாததால் என்னை வந்து டீம்ல எடுத்துக்கல, இந்திய அணியில நான் புறக்கணிக்கப்பட்டேன்னு சொல்லியிருக்காரா? இல்ல. இந்தி தெரியாததால் என்னை இப்ப அணியில எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க என்று சொல்லுகிறாரா? இல்ல. இந்தி நான் கற்றுக்கொண்ட காரணத்தால் என்னை அணியிலேயே வைத்துக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லுகிறாரா? இல்ல. இந்தி நான் போகிற போது தெரியாது, அதன் பிறகு அவரை அவர் கற்றுக்கொண்டார் இல்லையா? எனவே கற்றுக்கொள்வதற்கு ஒரு சாதாரண நம்மை போல ஒரு கிராமப்புற பள்ளிக்கூடத்திலே தமிழ்நாட்டிலே படித்துவிட்டு போன ஒரு இளைஞன் இந்தி கற்றுக்கொள்வதற்கு அதிகபட்சம் 3 மாத காலம் தேவைப்படுகிறது. அதுதான் அவர் சொல்றதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய செய்தி. எனவே இந்தி கற்றுக்கொள்வது என்பது ஒரு பெரிய செய்தியே இல்லை, ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்ப அங்க போனப்ப எனக்கு மொழி தெரியல, நான் சிரமப்பட்டேன் நடராஜன் உண்மை. நான் ஜெர்மனி போனப்ப எனக்கு ஜெர்மானிய மொழி, டச்சு மொழி எனக்கு தெரியாது, தெரியாதால் நானும் சிரமப்பட்டேன். பிறகு ஒரு 2-3 மாசத்துல இப்போ தேவையான அளவு கத்துட்டு போறோம். நீங்க சைனாக்கு போனீங்கன்னா சைனாவுடைய மொழி உங்களுக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அப்ப போய் கத்துக்க போறோம், அங்க வாழ வேண்டிய சூழல் வந்துருச்சுன்னா கத்துக்க போறோம். அதுக்காக அடிப்படையிலிருந்து கொண்டு வந்து இந்தியை திணிக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை. அப்படி ஒரு திணிக்க வேண்டும் என்கிற கருத்தையும் நடராஜன் சொல்லவில்லை. ஆனால் அவர் குறித்து கசகசகசன் இன்னைக்கு பெரிய பிரச்சனைகளை கிளப்பி எழுதி கொண்டே இருக்கிறார்கள். நாம் சொல்லுகிறோம், இந்தி என்பது தமிழ்நாட்டிலே திணிக்கப்படுவதற்கு எதிராக தமிழ் மண் என்றைக்குமே இருந்திருக்கிறது, என்றைக்கும் இருக்கிறது. மாறாக எந்த ஒரு மொழியையும் கற்றுக்கொள்வது குறித்து தமிழர்கள் யோசித்ததே கிடையாது. பல்லாண்டு காலம், ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடல் கடந்து வாணிபம் செய்தவர்கள், கடல் கடந்து படை நடத்தியவர்கள் பல மொழிகளை கற்று தேர்ந்திருந்தார்கள் என்பதெல்லாம் உண்மைதான். அதனால மொழியை வந்து இந்த நடராஜன் போன்ற ஒரு நல்ல வீரர், தமிழ்நாட்டிலிருந்து ஒரு அருமையான வீரர் இன்றைக்கு உருவாகி வருகிற போது அவர் ஏதோ சொல்லாத கருத்தை அவர் மீது திணித்து அவரை போட்டு இவ்வளவு தூரம் வசைபாடுவது என்பது ஏற்புடையதாக இல்லை. அவர் சொன்ன விஷயத்திலேயே மிக முக்கியமான செய்திகள் இருக்கிறது. இந்தி என்கிற மொழி கட்டாயம் படித்தே ஆக வேண்டிய நிலையெல்லாம் இல்லை. நீங்கள் என்றைக்கு வேண்டுமானாலும் ஒரு 3 மாத காலத்துக்குள்ள உங்களுக்கு தேவை வந்துருச்சுன்னா அதை படிச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுட்டு போங்க என்பதுதான் அவர் சொன்ன செய்தியில் நான் புரிஞ்சுக்க வேண்டியது. ஆனால் இந்த திமுக காரர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இப்பொழுது கருணாநிதியினுடைய படம் போட்டு அவருடைய நினைவாக வெளியிடப்படுகிற நாணயத்திலே இந்தி எழுத்து அந்த இந்தி எழுத்திலே தான் தமிழ் வாழ்கை என்று எழுதப் போகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்து விட்டதே, அந்த நாணயம் வேண்டாம் என்று போராடுவீர்களா? கருணாநிதி அவர்கள் படம் போட்டு அதிலே போய் இந்தியை எழுதுவதா என்று பொங்குவதற்கு ஒரு திமுக காரர் இருக்கிறாரா? கேட்பீங்களா? இந்திக்கு எதிராகவே வாழ்ந்தார் என்று நீங்கள் பேசுகிறீர்களே, உண்மை அதுவா? இந்தி எதிர்ப்பிற்காக போராடியவர்களுக்கும் கருணாநிதிக்கும் எள்ளளவு தொடர்புண்டா? வரலாற்றை நீங்கள் கொஞ்ச காலம் மறைக்கலாம், நிரந்தரமாக மறைக்கலாம் என்று நினைக்காதீர்கள். இந்தியோடு கருணாநிதி கைகோர்த்து கொண்ட பிறகுதான் அவர் அரசியல் வளர்ச்சி இருந்தது. அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய நீட்சியாகத்தான் இன்றைக்கு மத்திய அரசு உங்களுக்கு ஐடியாலஜிக்கலா தத்துவார்த்தமாக எதிரிகளாக இருந்தாலும் கூட இன்றைக்கு உங்களுக்கு நாணயம் வெளியிடுவதற்கு அவர்கள் சம்மதித்திருக்கிறார்கள். மத்திய அரசு நாணயம் வெளியிடப் போகிறது. நான் ஆண்டவனிடம் வேண்டிக் கொள்வதெல்லாம் கருணாநிதி அவர்கள் படம் போட்ட நாணயம் எனது கைக்கெல்லாம் வந்தே விடக்கூடாது, எப்படியோ தவறையும் கூட யாரும் கொண்டு வந்து எனக்கு கொடுத்து விடக்கூடாது என்கிற கவலை மட்டும்தான் எனக்கு இருக்கிறது. மிகவும் தவறான வேலை இந்த வேலை. இதிலே தமிழர்கள் யாருமே மகிழ்ச்சி அடைய போவதில்லை. தமிழ் மொழிக்கு இழுக்கை ஏற்படுத்துகிற வகையிலே தான் இந்த நடைமுறை இருக்கிறது. தமிழ் வாழ்க என்று சொல்லி கருணாநிதி அவர்களினுடைய படத்தை போட்டு எழுதுவது என்பது தமிழர்களினுடைய நீண்ட நெடிய மிகப்பெரிய மிக நீண்ட நெடிய பாரம்பரியம், தமிழர்களினுடைய மொழி வரலாறு, தமிழர்களினுடைய தமிழ் மொழிக்காக பாடுபட்ட தமிழர்கள், தமிழ் மொழிக்காக உயிர் கொடுத்த தமிழர்களை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு இவர் படத்துக்கு கீழே தமிழ் வாழ்கை என்று போட்டால் அது மொத்த தமிழகத்தையும் மொத்த தமிழ் இனத்தையும் அவமானப்படுத்துவதாக இருக்கும் என்பதுதான் என் போன்றோரின் கருத்து. எனவே நடராஜன் பேசாத கருத்தை பேசியதாக பொங்கிக் கொண்டிருக்கிற திமுக காரர்கள் கருணாநிதியின் படத்துக்கு கீழே இந்தி எழுத்து வர இருக்கிறது. உண்மையிலேயே ரோஷமுள்ளவர்களாக மானமுள்ளவர்களாக இருந்தால் வேண்டாம் அந்த நாணயம் என்று சொல்லி அவர்கள் போராட வேண்டும், போராடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது அத்தனையும் நாடகம், இது அத்தனையும் நாடகம். இந்த நாடகம் இந்த இனத்தையோ இந்த மொழியையோ இந்த நாட்டையோ காப்பாற்றப் போவதில்லை. இவர்களின் குடும்ப நலனை காப்பாற்றிக் கொள்வதற்கு இவர்கள் போடுகிற நாடகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.